டிசம்பர் 20. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. உண்மை ஒருபோதும் மாறாது. இன்றைய வேதாகம பகுதி ஏசாயா 40 வசனங்கள் 1 முதல் 8 வரை. என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும் பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. பின்னும் கூப்பிட்டுச் சொல் என்று ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டுச் சொல்வேன் என்றேன். அதற்கு, மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே புல், புல் உலர்ந்து பூ உதிரும். நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. சீயோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு. பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி, இதோ உங்கள் தேவன் என்று கூறு. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாகச் செல்லுகிறது. முக்கிய வசனம்: புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். ஏசாயா 40:8. என் மகன் சேவியர் சிறுவனாக இருந்தபோது நானும் அவனும் ஒரு கற்பனையான சிறுவர் கதையை படித்தோம். அதில் ஒரு சிறுவன் பேனாவிற்கு தானே சொந்தமாக ஒரு மாற்று பெயரை வைக்கிறான். அவன் தனது சக 5ஆம் வகுப்பு மாணவர்களை பேனாக்களுக்கு தான் உருவாக்கிய புதிய பெயரை பயன்படுத்தச் சொல்கிறான். சிறுவனின் இந்த மாற்று பெயர் பற்றிய செய்தி ஊர் முழுவதும் பரவியது. இறுதியில் நாடு முழுவதும் உள்ள மக்கள் பேனாக்களை குறிப்பிடும் முறையை மாற்றிக்கொண்டனர். காரணம், எல்லோரும் ஒரு சிறுவன் ஏற்படுத்திய மாற்று பெயரை உலகளாவிய உண்மையாக ஏற்றுக்கொண்டனர்.
சரித்திரம் முழுவதும் குறையுள்ள மனிதர்கள் மாற்றமடைந்து கொண்டே இருக்கும் நிஜத்தின் பரிமாணங்கள் அல்லது தங்களுக்கு சௌகரியமான யதார்த்தங்களை தங்கள் விருப்பங்களுக்கு ஏற்றவாறு தழுவிக்கொண்டனர். இருப்பினும் வேதாகமம் ஒரே சத்தியத்தையும் ஒரே மெய் தேவனையும் ரட்சிப்புக்கான ஒரே வழியையும் சுட்டிக்காட்டுகிறது. அது கிறிஸ்துவே. அவர் மூலமே கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாவற்றையும் போலவே மனிதர்களும் தற்காலிகமானவர்கள், தவறிழைக்க கூடியவர்கள் மற்றும் நம்பத்தகாதவர்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி உறுதிப்படுத்தினார். அவர் புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்றார். வரப்போகும் கிறிஸ்துவை பற்றிய ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் நம்பகமான அடித்தளத்தையும் பாதுகாப்பான புகலிடத்தையும் உறுதியான நம்பிக்கையையும் அளிக்கிறது. இயேசுவே வார்த்தையாக இருப்பதால் நாம் தேவனுடைய வார்த்தையை நம்பலாம். இயேசுவே என்றும் மாறாத உண்மை. மற்றவர்கள் வேறொரு கருத்தை உண்மையென்று ஏற்றுக்கொண்டதால் வேதாகமம் சொல்வதை நிராகரிக்கும்படி நீங்கள் எப்போது தூண்டப்பட்டீர்கள்? இயேசுவை வார்த்தையாகவும் தேவனின் அனைத்து வாக்குத்தத்தங்களின் நிறைவேறுதலாகவும் அறிவது உங்களுக்கு எப்படி ஆறுதல் அளிக்கிறது? அன்பு இயேசுவே, வேதாகமம் ஒருபோதும் மாறாத சத்தியம் என்று நான் நம்புகிறேன் என்பதை வெளிக்காட்டும் வகையில் வாழ எனக்கு உதவும். ஆமென்.